தேனி நகர் கழக செயலாளர் கிருஷ்ணகுமார் ஏற்பாட்டின் பேரில் ஒரே நாளில் 2000க்கும் மேற்பட்டோருக்கு நீர்மோர் உள்ளிட்ட நீராகாரங்கள் வழங்கப்பட்டது. கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy ஆணைப்படி தமிழகம் முழுவதும் கழகத்தினர்கள் ஏழை எளிய மற்றும் பொதுமக்களுக்கு ஆங்காங்கே நீர்மோர் பந்தல்களை அமைத்து இளநீர், தர்பூசணி, நீர்மோர், வெள்ளரி பிஞ்சு, குளிர்பானங்கள் மற்றும் குடிநீர் ஆகியவற்றை இலவசமாக வழங்கி வருகின்றனர். அந்த வகையில் தமிழகத்தில் அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் தொடங்கியுள்ள நிலையில் தேனி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் ஆலோசனையின்படி தேனி நகர் கழக செயலாளர் கிருஷ்ணகுமார் ஏற்பாட்டின் பேரில் தேனி பாரத் ஸ்டேட் வங்கி அருகே நீர்மோர் பந்தல் அமைக்கப்பட்டது. இதனை தேனி நகர் கழக செயலாளர் கிருஷ்ணகுமார் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி உள்ளிட்டவற்றை வழங்கினார். இதனை ஆண்கள் மற்றும் பெண்கள் என பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து வாங்கி சென்றனர். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த நகர் கழக செயலாளர் கிருஷ்ணகுமார் மற்றும் மாவட்ட கழக செயலாளர் முருக்கோடை ராமர் மற்றும் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy க்கு பொதுமக்கள் நன்றி தெரிவித்தனர். அப்போது பேசிய நகர் கழக செயலாளர் கிருஷ்ணகுமார், தமிழகத்தில் கத்திரி வெயில் தொடங்கியுள்ள நிலையில் தேனி மாவட்டத்தில் வழக்கத்தை விட மிக அதிகமான வெயில் பொதுமக்களை வாட்டி வருகிறது. வரும் 7ஆம் தேதி வீரபாண்டி கௌரி மாரியம்மன் கோவில் திருவிழா தொடங்க உள்ள நிலையில் கோவில் திருவிழா நிறைவடையும் வரை தேனி நகர் கழகம் சார்பாக நாள்தோறும் ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக நீராகாரங்கள் வழங்கப்படும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் தேனி நகர் கழக துணை செயலாளர் சுந்தரபாண்டியன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் தனலட்சுமி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் முத்துகிருஷ்ணன், மாவட்ட மீனவர் அணி செயலாளர் ஈஸ்வரன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் ஜெயபிரகாஷ், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் தினேஷ்குமார், தேனி நகர் கழக நிர்வாகிகள் துணை செயலாளர் பாக்கியம், நகர் கழக பொருளாளர் வீரமணி, மாவட்ட பிரதிநிதிகள் கண்ணன், ராதாகிருஷ்ணன், லட்சுமி, எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் பிரகாஷ், அம்மா பேரவை செயலாளர் ஜெயமணி, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் அசோக், மாணவர் அணி செயலாளர் பாண்டியன், வர்த்தக பிரிவு செயலாளர் மகாராஜன் மற்றும் கழக நிர்வாகிகள் நாகமணி, சரவணன் உள்ளிட்ட நகர் கழக மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள் என ஏராளம்
கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.